எல்லாத்துக்குமே வந்து ஒரு பிரீத்திங் அவர் இருக்குல்ல, மோடி ஆட்சி இந்த பிரீத்திங் அவரே கிடையாது. இன்னைக்கு வந்து முடிவு எடுத்தானா நாளைக்கு காலைல வந்து வேலை நைட்டோ நைட்டு வேலை முடிஞ்சிடும். அதே தான் இப்ப எஸ்ஐஆர் பிரீத்திங் அவரே கொடுக்க மாட்டான். அவன் என்ன முடிவு பண்றான்?
ஆக்குவதற்கு தான் நேரம் தேவை, அழிப்பதற்கு நேரம் தேவையில்லை. அதனால நேர காலம் பார்க்காம அவங்க வேலை செய்யலாம் தான்.
ஆமாங்க, அழிப்பதுக்கு நேரம் தேவையில்ல. அது அதை தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஆக்குறதுக்கு வேலை பண்ண, அதாவது நேரு வந்து எல்லாத்தையும் உருவாக்கி வச்சாரு, கட்டமைப்பு உருவாக்கி வச்சாரு, அதுக்கப்புறம் வந்து தொழில் புரட்சி உருவாக்கி வச்சாரு, பசுமை புரட்சி உருவாக்கி.
உம் கட்டமைப்புகள் இதெல்லாம் அவர் பண்ணவே இல்லைன்னு சொல்றாங்களே இவங்க.
அப்படின்னு அவர் படிச்ச யூனிவர்சிட்டியில அந்த பாடம் இல்லை. நான் வேற என்ன சொல்ல முடியும்? இந்தியாவை வெறுப்பவர்கள் நேரு குடும்பத்தை வந்து அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க இந்தியாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் தானே. அது நேரு குடும்பத்து மேல வெறுப்பு வரதான் செய்யும்.
ம்
ஏன்னா அவங்கள நேரு குடும்பத்தினுடைய புகழையும் அவங்கள செஞ்ச சாதனையும் வரலாற்றையும் மறைக்க பார்ப்பாங்க, ஒழிக்க பார்ப்பாங்க. அவங்க வந்து இந்தியா இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்களே, அவங்களுடைய கொள்கை சித்தாந்தமே வேற இல்லையா? இன்றைக்கு வந்து நாடு எவ்வளவு பெரிய ஆபத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது சொல்லி நாட்டு மக்கள் இன்னும் உணரல.
ம்
அதாவது இந்த எஸ்ஆர்ஐ எல்லாம் சொல்லி இந்த கணக்கெடுப்பு ஏற்படுத்தி உன்னை வந்து நீ வந்து இந்திய நாட்டுக்கு வந்து ஓட்டு போடுறதுக்கு உனக்கு உரிமை இல்லை, எந்த விதமான உனக்கு அரசியல் அமைப்பு சட்டத்துல சொல்ற அளவுக்கு உனக்கு எந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை கூட நீ கையில் எடுக்கிறதுக்கு உரிமை இல்லை, உனக்கு சட்டமே வேலை செய்யாது, உனக்கு எதுவுமே இல்லை, ஓட்டு போட மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன்னு சொல்லி அவனை தனிமைப்படுத்தி ஒரு அகதிக முகாமில் எடுத்து போய் அடைக்க போறான் ஒரு நேரத்துல.
ம்.
இப்படியே போனாதான் நடக்கும். அந்த இவனை கூட்டு போய் அகதிக முகாமுக்கு கூட்டு போவான் பாருங்க, நீ இந்த நாட்டினுடைய இந்த நாட்டில் எந்த உரிமைக்கும் தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு அப்பதான் இவங்களுக்கு வலிக்கும் தெரியும். இப்ப வந்து அதெல்லாம் அவங்க வந்து சொல்ல தெரியல.